ஒரு பக்கம் இது காங்கிரஸ்க்கு பலம் அப்படின்னு சொல்றாங்க, இன்னொரு பக்கம் இல்லை இது பிஜேபிக்கு கொஞ்சம் பிரச்சனையா இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரியும் சொல்றாங்க.
பிஜேபிக்கு ஆதரவாக இருக்கிறது பல சங்கடங்களை கூட உருவாக்கும். இந்த பேசிகிட்டு இருக்கும்போது மைக்கை ஆஃப் பண்ணுறாங்கல்ல, அது மைக்கை ஆஃப் பண்ணுறதே வந்து அவை அநாகரிகம். ஜனநாயக குரல் வலையை வந்து நெரிக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்களே, இதுதான் அது.
முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் அவர் வந்து தலைமறைவு.
ஏன் வந்து இந்த டிரான்ஸ்போர்ட் வந்து நஷ்டத்தில் எங்க தெரியுது? எல்லா வகையிலையும் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த துறையை வந்து வந்து கொள்ளை அடிக்கிறது. பஸ்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பெரும்பாலும் வந்து ரொம்பவும் வந்து பெயிண்டிங் கூட இல்லாத அளவுக்கு ரொம்பவும் மோசமாக இருக்குது.
இப்போ நாம் தமிழர் தேமுதிக கிட்ட இருந்து ஆதரவு தரும்படியும் வந்து கேட்டிருக்கிறாங்க. ரொம்பவே இறங்கி போயிருக்காங்கன்னு நினைக்கிறேன் எல்லார்கிட்டயும்.
கூட்டணிக்கு போகிறது தான் சாணக்கியத்தனம். ஆனால் அது இடைத்தேர்தலை எதுக்கு இருபத்தி ஒன்றுலேயே பண்ணியிருக்கலாம், இல்லை மக்களவை தேர்தலில் பண்ணியிருக்கலாம். இப்போ கேட்குற இந்த ஆதரவு வந்து நீங்கள் அப்போ கேட்டுக்கலாம். இப்போ நீங்கள் என்ன நீங்கன்னா அவங்க போட்டியிடலை, அதை எனக்கு கொடுங்கண்ணா, இது பலவீனம் இல்லை. நீங்கள் சாப்பிடல, எனக்கு அந்த சாப்பாடு கொடுங்கன்னு அப்படி கேட்குற மாதிரி இருக்குல்ல.
இப்போ இத்தனை தேர்தல்களில் வந்து கூட்டணியே கிடையாது அப்படின்னு தனித்து தான் போட்டி அப்படின்னு சொல்லி தான் அது ஒரு கட்சி, ஒரு பெரிய கட்சியாவே seeman அவர்கள் வளர்ந்து வந்திருக்கிறாங்க. இப்போ வரக்கூடிய அடுத்த இருபத்தி ஆறு தேர்தலில் வந்துட்டு கண்டிப்பா கூட்டணி இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது
ஏடிஎம் கிட்ட ஆதரவு கேட்குறாரு. இதை நான் எப்படி பார்க்குறேன்னு கேட்டிங்கன்னா, vijay அவருடைய அரசு அந்த அரசியல் வருகை இருக்கு இல்லையா, அது அது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பல மாற்றங்களை ஏற்படுத்தியிருக்கு.
வணக்கம் ஜெய்சங்கர் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். வணக்கம், நலமாக இருக்கும்.
ஓகே சார், சபாநாயகருடைய பிரச்சனை இங்கே ஒரு பக்கம் இருக்கு அப்படிங்கும் போது மத்தியிலையுமே வந்துட்டு ஒரு பிரச்சனை இருக்கு. ஓம் பிர்லா அவர்கள் தான் சபாநாயகர் அப்படிங்கிற பட்சத்துல அவர் இதுக்கு முன்னாடியும் அவர் பதவியில இருந்திருக்கிறாரு. அப்பயும் சில சர்ச்சைகள் இருந்தது. இப்போ பதவி ஏற்கும் போதுமே சில சர்ச்சைகள் இருக்கு. ஒரு பக்கம் இது காங்கிரஸ்க்கு பலம் அப்படின்னு சொல்றாங்க, இன்னொரு பக்கம் இல்லை இது பிஜேபிக்கு கொஞ்சம் பிரச்சனையா இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரியும் சொல்றாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, பிஜேபிக்கு தான் இது பிரச்சனையாக இருக்கும்.
ஓகே.
கடந்த காலத்தில் அவர் நடந்துக்கிட்ட அந்த அதே அதே ஸ்டைலில் தான் இப்போவும் இருக்கிறதா நான் பார்க்குறேன்.
ம்
ஆனால் இவர் திருமா அவர்கள் பேசும்போது கூட பார்த்தீங்கன்னா அனுமதிக்கலாம்.
ம்
இன்னொரு விஷயம் இப்போ நான் ரீசெண்டாக நான் பார்க்குறேன். இவர் கடந்த காலத்தில் இவருடைய நடவடிக்கை எல்லாமே உங்களுக்கு நல்லா தெரியும்.
ம்
நிச்சயமாக இவர் வந்து பார்த்திங்கன்னா வந்து பிஜேபிக்கு ஆதரவாக இருக்கிறது பல சங்கடங்களை கூட உருவாக்கும். நிறைய வெளிநடப்புகளை நம்ம பார்க்க முடியும், அமளி துமளியும் நம்ம பார்க்க முடியும், அது கன்ஃபார்ம்.
ஓகே.
இப்போ இந்த முதல் ஸ்டெப்லேயே வந்து பார்த்திங்கன்னா திருமா அவர்களை வந்து பேச விட்டுருக்கலாம். இப்போ அதை தாண்டி இப்போ இன்னொரு விஷயம் இப்போ நடக்குது. முன்னாடிலாம் வந்து பார்த்திங்கன்னா உட்காருங்க தான் சொல்லுவாங்க. இப்போது ரீசன் ரொம்ப வெரி ரீசெண்டாக நான் பார்க்குறேன்னு கேட்டிங்கன்னா இங்கேயும் கூட பார்க்குறேன் நான். இங்கே தமிழ்நாடு சட்டமன்றம் இந்த பேசிகிட்டு இருக்கும்போது மைக்கை ஆஃப் பண்ணுறாங்கல்ல, இதுக்கு முன்னாடி அப்படி இருக்காது.
ம்
அது மைக்கை ஆஃப் பண்ணுறதே வந்து அவை அநாகரிகம். வந்து நீங்கள் பேசுங்க, ஆனால் பேசும்போது பார்த்தீங்கன்னா உட்காருங்கன்னு சொல்லும் போது பார்த்தீங்கன்னா அவங்க உட்காரணும் உட்காரணும். இப்போ சபாநாயகருடைய அந்த வேண்டுகோள் கேட்டு உட்காரனா சில பேர் அதை தாண்டி பேசுவாங்க. அது ஒரு ஜனநாயக உரிமை தான். அது இந்த மிச்சம் மிஞ்சி சிதறி கிடக்கிற அந்த ஜனநாயகம் சொல்லுவாங்க, அதுதான். அவங்க பேச சொல்லி உட்கார சொன்னால் கூட அவங்க தொடர்ந்து பேசுவாங்க, அது ஒரு உரிமை மாதிரி எடுத்துப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க கேட்டால் சரி உட்காருங்க உட்காருங்க, கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் உட்காந்துருவாங்க. ஆனால் பேசிக்கிட்டே இருக்கும்போது நீங்கள் மைக் மைக் ஆஃப் பண்ணுறது வந்து என்ன கிட்டத்தட்ட தொண்டை அமுக்கிற மாதிரி தான் இது.
கண்டிப்பா.
இது வந்து இங்கே யார் செஞ்சாலும் தவறு தான். தமிழ்நாடு சட்டமன்றத்திலையும் இப்போ சமீபத்தில் பார்க்குறோம், எதிர்கட்சிகள் பேசிகிட்டே இருந்தாக்கா நீங்கள் மைக் ஆஃப் பண்ணுங்க, அது வந்து நாகரிகமானது கிடையாது.
ம்
இப்போ அதே அந்த இவங்க சட்டமன்றத்தில் இவங்க என்ன பண்ணாங்களோ அதே அங்கே வந்து பார்க்குறது சென்ட்ரல்லையும் அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நாடாளுமன்றத்தில் அவர் பேசிட்டு மைக் ஆஃப் பண்ணுறாங்க. எந்த சொன்னால் மைக் வந்து அவங்களுடைய உரிமை மாதிரி அது. மைக் மைக் ஆஃப் பண்ணக்கூடாது. நீங்கள் உட்காருங்கன்னு சொல்லுங்கள். அவங்க உட்காராமல் பேசியிருந்தாங்கன்னா நீங்கள் வெளிநடப்பு கூட அவங்கள வெளியேற்ற கூட உங்களுக்கு உரிமை இருக்குது. ஆனால் மைக்குன்றது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அவங்கள என்ன சொல்கிறது, அவங்களுடைய குரலை வெளிப்படுத்துகிற ஒரு கருவி. அதை நீங்கள் ஆஃப் பண்ணீங்கன்னா என்ன அர்த்தம்னா இது வந்து பார்த்தீங்கன்னா குரல் வலையை நெரிக்கிறதுன்றது இதுதான் போல இருக்குது. உண்மையிலேயே சொல்லுவாங்க ஜனநாயக குரல் வலையை வந்து நெரிக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்களே, இதுதான் அது. மைக் ஆஃப் பண்ணக்கூடாது. நீங்கள் பேசுகிறாங்கன்னா நீங்கள் அவங்கள வந்து உங்களை மீறி பேசுகிறாங்கன்னா நீங்கள் அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அவை காவலர்களை விட்டு நீங்கள் வெளியேற்ற முடியும்.
ம்.
ஆனால் மைக்குன்றது அங்கே வந்து இவங்க பேசுறது வந்து ஒரு உரிமை. அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை நீங்கள் ஆஃப் பண்ணுறீங்கன்னு சொன்னால் அவங்கள மீறி அவங்கள அவங்க கண்ட்ரோல் இல்லாமல் நீங்கள் அவங்கள முழுமையாக நீங்கள் அவங்கள கட்டுப்படுத்துறீங்கன்ற மாதிரி ஆயிடுதுல்ல.
கரெக்ட். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து
அது வந்து கண்ணு உண்மையிலே அது வந்து. ஆனால் இது இந்த போக்கு என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் கேட்ட அந்த கேள்வி சபாநாயகருடைய கண்டிப்பாக வந்து பிஜேபிக்கு அவர் ஆதரவாக இருப்பார். அதுக்காக தான் அவர் கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் கடந்த முறை மாதிரி நிச்சயமாக வந்து இருக்காது.
இருக்காது.
அமளித்துபடி நிறைய இருக்கும், வெளிநடப்புகள் நிறைய இருக்கும்.
ஓகே ஓகே சார். இங்கே அமைச்சர், முன்னாள் அமைச்சர் எம்ஆர் விஜயபாஸ்கர் அவர் வந்து தலைமறைவு, கைது அப்படின்னு சொன்ன உடனே இப்போ எங்கே போயிருக்கிறாரு அப்படின்னே தெரியல, நூறு கோடி ரூபாய் கிட்டத்தட்ட அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. உண்மையிலே இந்த விவகாரத்தில் என்ன நடந்தது?
நிச்சயமாக இவங்க டிரான்ஸ்போர்ட் நல்லா, நான் மீண்டும் நான் சொல்கிறேன் பாருங்கள், இந்த டிரான்ஸ்போர்ட் அமைச்சர் யாரெல்லாம் இருந்தாங்களோ அவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா வந்து ஏன் வந்து இந்த டிரான்ஸ்போர்ட் வந்து நஷ்டத்தில் எங்கே தெரியுதுங்க? எல்லா வகையிலையும் இவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த துறையை வந்து வந்து கொள்ளை அடிக்கிறது. நிச்சயமாக இவர் வந்து இப்போ இவர் மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி இப்போ செந்தில் பாலாஜி எடுத்துங்க, கடந்த அதிமுக ஆட்சியில் அவரும் அந்த டிரான்ஸ்போர்ட்டில் தான் இருந்தார்.
ம்.
அந்த வேலை வாங்குற விஷயம் வைக்கிற விஷயம் இதிலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எளிதாக வந்து ஊழல் நடக்கக்கூடிய துறை அது.
ஆமாம் ஆமாம்.
அதனால் வந்து கேட்டிங்கன்னா இதில் நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து நடந்திருக்கும். இப்போ வந்து அவர் தலைமுறை ஏன் தலைமுறை ஆகணும்? தலைமுறைவாக வேண்டிய அவசியமே இல்லையே. இது ஏற்கனவே ரொம்ப நாளாக இருந்தது, இப்போ இல்லை. இது ஆட்சிக்கு வந்தபோதே இவரை வந்து பண்ணியிருக்கணும். அது எதுக்காக விட்டாங்க இவ்வளோ நாள்ன்றது தெரியல. ரொம்ப அது ஆச்சரியமாக இருக்குது. இப்போ வேலுமணிலாம் வந்து அரெஸ்ட் பண்ணாங்க, அதாவது கை இந்த நடவடிக்கை எடுத்தாங்க இல்லையா, இந்த ரெய்டு போய் நடவடிக்கை எடுத்தாங்க.
ம்.
அந்த பீரியட்லேயே வந்து இவருடைய பே வந்து பேச்சு அடிபட்டது. இப்போ எதனால் இதை எடுக்கிறாங்கன்னு தெரியல. ஒருவேளை இப்படி இருக்கலாம், அங்கே யாருக்கு வந்து எதிராக பாலிடிக்ஸ் கேட்டினா எப்போவுமே அவர் வந்து விஜயபாஸ்கர் வந்து இன்னொரு விஜயபாஸ்கர் இருக்கார் இல்லையா ஏடிஎம்கேல, அவருக்கு எதிராக செயல்பட்டவர்.
ம்.
இப்போ இவங்க செந்தில் பாலாஜிக்கு எதிராகவும் செயல்பட்டவர்.
ஓகே. ம்.
ஸோ அதனால் வந்து இது ஏதாவது ஒரு முக்கோண அரசியல் இதில் இருக்கலாம்னு நான் சந்தேகப்படுறேன் கண்டிப்பாக.
ஏ அவங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்னா எந்த விதத்தில் அந்த மாதிரி சொல்கிறீங்க சார்?
இதுதான் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட அரசியல்னு ஒன்று எடுத்திங்கன்னா செந்தில் பாலாஜிக்கு ஒன்று, கட்சி அரசியலில் நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்து விஜயபாஸ்கருக்கு அவருக்கும் எதிராகவும் இவர் வந்து செயல்பட்டிருக்கிறாரு அப்படின்றது தான்.
செயல்பட்டிருக்கிறாரு.
அந்த பார்வையில் தான் நம்ம அதை பார்க்கணும்.
ஓகே.
ரெண்டாவது இவர் வந்து வந்துன்னா அணிகள் மாறினதில் வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி கிட்ட வந்து ஆரம்பத்துலேருந்தே இவர் இருக்கிறாரு.
ம் ம்.
அந்த மாதிரி வந்து அங்கே ஒரு முக்கோண பாலிடிக்ஸ் தான் அங்கே இருக்கிறது. கண்டிப்பாக டெஃபினட்டாக எனக்கு நல்லா அன் ஹண்ட்ரட் பர்சன்ட் எனக்கு தெரியும். அதுவும் குறிப்பாக இந்த செந்தில் பாலாஜி இருக்கார் இல்லையா, அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட அளவில் வந்து அவர் அரசியல் பண்ணவர் தான்.
ஓகே.
ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து இவர் இந்த செந்தில் பாலாஜி விஜயபாஸ்கர், நான் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சுகாதாரத்துறை அமைச்சர் இருந்தார்ல விஜயபாஸ்கர், அவரோட வந்து பார்த்தீங்கன்னா கருத்து முரண் நிறைய ஏற்பட்டு அதுவும் வந்து ஒரு என்ன சொன்னால் பிரச்சனையாக இருந்தது, உள்ளோர இருந்தது சொன்னால்.
ம். பிரச்சனையா இருக்கு.
இப்போ அதில் இருக்க அந்த பிரச்சனை இப்போ இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இது வந்து முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து செந்தில் பாலாஜி மாவட்ட அரசியல் தான்.
இப்போ நீங்க சொல்ற மாதிரி இந்த டிரான்ஸ்போர்ட் அப்படின்னு எடுத்துக்கும் போது அந்த பர்டிகுலர் டிபார்ட்மெண்ட்ல வந்துட்டு இப்போ கூட நிறைய ஆக்சிடென்ட், ரீசெண்டாக கூட வந்து பிரேக் பிடிக்காம நிறைய ஆக்சிடென்ட்ஸ் வந்து நடந்து நம்ம பார்த்துருக்குறோம். இவ்வளவு விபத்துகள் நடந்துகிட்டு இருக்கும்போது கூட ஏன் ஒரு ஒரு பாதுகாப்பு கருதி எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு நினைக்கிறேன்?
இல்லை, இது முழுக்க முழுக்க நான் சொல்கிறேன். இப்போது சமீபத்தில் நீங்கள் வந்து இப்போ நான் இந்த இலவச ஸ்கீம் இருக்கு இல்லையா, இதுவே வந்து நஷ்டத்தில் இயங்குதுன்னு சொல்லும் போது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பெண்களுக்கான அந்த இலவச பஸ் சர்வீஸ் இருக்கும்போது மேலும் வந்து பார்த்திங்கன்னா வந்து வருமானம் வருவாய் இழப்பு ஏற்படுது.
ம். ஓகே.
ஒரு காரணம், முக்கிய காரணம் ஒன்று என்ன இருக்குன்னா, பஸ்கள் நீங்கள் கடந்த காலத்தில் இருந்த பஸ்கள் நீங்கள் நல்லா கேள்வி கேட்டீங்க. பஸ்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பெரும்பாலும் வந்து ரொம்பவும் வந்து பெயிண்டிங் கூட இல்லாத அளவுக்கு ரொம்பவும் மோசமாக இருக்குது, பராமரிப்பில் ரொம்ப மோசமாக இருக்குது. இப்போ அது மேலேயே என்ன செய்கிறாங்க கேட்டிங்கன்னா வந்து இந்த விளம்பரங்களை வந்து விளம்பரங்கள் மூலமாக வருவாய் வரும்னு சொல்லி அவங்க பண்ணுறாங்க இல்லையா, அதில் இன்னொரு காரணமும் இருக்குது. மெயின்டெனன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வெளியே தெரியாமல் போயிடும்.
ஓகே. ம் ம்.
இப்போ பெயிண்டிங் இல்லைன்னா தெரியாமல் போயிடும், ஏன்னா ஸ்டிக்கர் ஒட்டிடுறாங்க ஃபுல்லாகவே. அப்போ வந்து உள்ளுக்குள்ளே என்ன இங்கே வந்து பார்த்திங்கன்னா துரு பிடிக்கலாம், ரஸ்ட் ஃபார்ம் ஆகலாம், என்ன வேணாலும் இருக்கலாம். பல இதில் வந்து கொஞ்சம் படிக்கட்டுகள் இல்லை, இப்படியான விஷயங்கள்லாம் பார்க்குறோம். ஒரு சமீபத்தில் ஒரு பஸ் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிட்ட வந்து பஸ் நிலையத்தை நிறுத்த நிறுத்தாமல் வந்து மக்கள் கஷ்டப்படுறதெல்லாம் பார்க்குறோம். அதனால் வந்து கேட்டால் நான் நினைக்கிறது கேட்டால் திமுக அரசு வந்த பிறகு தான், இந்த அரசு வந்த பிறகு மேலும் புதிய பஸ்கள் எதுவும் வந்து விட்டால் மாதிரி தெரியவே இல்லை.
ம் ம். ஆமாம்.
எப்போவுமே ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் வந்து பார்த்தீங்கன்னா புதிய பஸ்கள் வந்து நம்ம கண்ணுக்கு தெரிய வரும். ஆனால் வந்து கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் வந்த பஸ்கள் தான் இப்போ ஓடிட்டு இருக்கிறத தவிர புதிய பஸ்கள் எதுவுமே நம்ம வந்து கண்ணில் பார்க்கவே முடியவே இல்லை.
ம்.
அது நம்ம பார்க்குறோம். என்னன்னு கேட்டால் இன்கம் வருவாயில் வந்து கேட்டால் வந்து கண்ணப்பன் இந்த இந்த அமைச்சரவை மாறின உடனே வந்து பார்த்தீங்கன்னா கண்ணப்பன் மீது ஒரு ஊழல் புகார் வந்தது. அதுக்கப்புறம் அவர் மாற்றப்பட்டார்.
ம்.
இப்போ சிவசங்கரன் அவர்கள் இருக்கிறாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஊழல் இல்லாத ஒரு நிர்வாகமாக இருக்குமான்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு சந்தேகமாகவே தான் இருக்குது.
ஓகே.
புதிய பஸ்கள் எதுவும் விடவே இல்லை. பழைய பஸ்களை வந்து பார்த்திங்கன்னா வந்து ஸ்டிக்கர் ஒட்டி மூடி மறைக்கிற வேலை தான் இருக்க தவிர, அதுவும் பிச்சைக்காரனுக்கு வந்து வாந்தி எடுத்தால் எப்படி இருக்குமோ அப்படி தான் இருக்குது பல பஸ்கள். ரெண்டாவது கேட்டால் இதில் என்ன பேசிக் ஒரு எத்திக்ஸ் இருக்குன்னு எனக்கு தெரியவே இல்லை. இப்போது இது போன்ற விளம்பரங்கள் வந்து ஒட்டும்போது விபத்து நடக்க நடக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. பஸ்களை வந்து பார்த்திங்கன்னா வந்து விதவிதமான விளம்பரங்கள், அந்த விளம்பரங்கள் வந்து யார் படிப்பாங்க? பஸ் நிலையத்தில் நிற்கிறவங்க படிப்பாங்களா, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வாகனம் ஓட்டிகள் படிப்பாங்களா? எதுக்கு இவ்வளோ வந்து அதீதமான ஒரு விளம்பரன்றது ஒரு பின்பக்கத்தில் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு அளவுக்கு மட்டும் இருந்தால் பரவாயில்ல, பஸ்ஸை சுற்றியே வந்து பார்த்திங்கன்னா வந்து விளம்பரங்கள் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒழுங்கான, அதாவது கேட்டால் ஒரு அரசு பஸ்னால் வந்து ஒரு அதுக்குன்னு ஒரு டெக்காரம் இருக்கும், ஒரு பொலிவு இருக்கும்.
ஓகே.
அந்த டெக்காரமே இல்லை, டெக்கரேஷனாக தான் இருக்குது. திடீர்னு வந்து நல்லெண்ணெய் விளம்பரமாக இருக்குது, திடீர்னு கீர்த்தி சுரேஷ் வந்து ஏதோ ஒரு பலகாரம் வச்சுட்டு நிற்கிறாங்க. இப்படி பல பஸ்ஸில் நம்ம பார்க்குறோம். இதெல்லாம் என்ன தான் வந்து விளம்பரம், இவ்வளோ விளம்பர வெறியான்னு கூட நமக்கு தோணுது. ஏன்னா இதன் மூலமாக தான் வந்து வருவாய் வரணுமா, வரணும் வந்து தான் வந்து பஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து போக்குவரத்து வந்து லாபகரமாக நடத்தும்.
ம், ம், ம்.
அதுக்கு வந்து இலவச சேவையே தேவையில்லையே, யாரும் கேட்கவே இல்லையே.
கண்டிப்பா.
நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா நஷ்டத்தில் இயங்குதுன்னு சொல்கிறீங்க, நீங்களே இலவசம் கொடுக்குறீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அதை சரி கட்டுறதுக்கு நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டிக்கரை ஒட்டி விளம்பரம் பண்ணுறோன்றீங்க. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று இருக்குன்றது தான் தெரிய வருது.
ம். Okay, okay sir. வரக்கூடிய விக்கிரவாண்டி இடைத்தேர்தல், இதுல வந்து அதிமுக போட்டி இல்லை, பாமக ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் திமுக அப்படின்னு. இப்போ நாம் தமிழர் அவங்க வந்துட்டு விக்கிரவாண்டி தேர்தல், விக்கிரவாண்டியை பொறுத்த வரைக்கும் நாம் தமிழரோட வாக்கு வங்கி எந்த அளவுக்கு இருக்கு, ப்ளஸ் தேமுதிக கிட்ட இருந்து ஆதரவு தரும்படியும் வந்து கேட்டிருக்கிறாங்க. ரொம்பவே இறங்கி போயிருக்காங்கன்னு நினைக்கிறேன். எல்லார்கிட்டயும் போட்டி போடாதவங்கெல்லாம் ஆதரவு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, இது இந்த ஆதரவு கேட்டது சரி தவறுன்றதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி இப்போது நாம் தமிழருடைய எண்ணம், அவங்களுடைய கொள்கை என்னன்னு கேட்டிங்கன்னா தனித்து போட்டி, தனித்து போட்டி. அந்த தனித்து போட்டியில் வந்து எப்போவுமே சமரசம் இல்லைன்னு பேசினாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்து ஒரு தகவல் தான் வந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் சட்டமன்ற தேர்தலில் வந்து எடப்பாடி அவர்கள் கூப்பிட்டே பேசினார்.
ம்.
இவரும் அதை வந்து உறுதிப்படுத்தினார். seeman அவர்களும் கூப்பிட்டு பேசி பத்து சீட்டு, அதாவது கேட்டிங்கன்னா அதில் எவ்வளோ பேசுனாங்கன்னு தெரியாது, சீட்டுகள் எண்ணிக்கையெல்லாம் வரவே இல்லை. கூப்பிட்டு பேசினாங்க, ஒத்துக்கலை, யார் seeman அவர்களும் ஒத்துக்கவே இல்லை.
ம், ம்.
அதுக்கு பிறகு இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ரொம்பவும் வந்து கொஞ்சம் பலவீன கட்சி பலவீனம் கூப்பிட்டு பேசும்போது பத்து சீட்டுகள் வரைக்கும் தர்றதாக வந்து பேசினாங்க. இப்போ தேமுதிக அஞ்சு சீட்டுனா இவருக்கு பத்து சீட்டு கொடுக்கறதுக்கு தயாராக இருந்தாங்க. ஆனால் அது வந்து பணம்லாம் இருக்குது சரிங்களா, அதெல்லாம் கேட்டால் நம்ம மயக்கமே வரும், அவ்வளோ தொகை இருக்குது. ஆனால் அது வந்து வேண்டான்னு சொல்லிட்டு விலகி வந்துட்டார் seeman. வந்துட்டு தனித்து போட்டிட்டார். இந்த தேர்தலில், இந்த இடைத்தேர்தலையும் வந்து பார்த்திங்கன்னா அறிவித்த உடனே வந்து தனித்து போட்டின்னு சொல்லிட்டார்.
ஓகே.
ஸோ தனித்து போட்டின்னு வந்து நீங்கள் சொல்லிட்டீங்க, ஏற்கனவே தனித்து போட்டி தான் நீங்கள் போட்டிட்டு தான் நீங்கள் பயணிக்கிறீங்க. இப்போ நீங்கள் ஆதரவு கேட்டிங்கன்னா அது நிச்சயமாக விமர்சனமாகுமே.
ம்.
நீங்கள் ஆதரவு கேட்டால் கூட யார்கிட்ட ஆதரவு கேட்குறீங்க? எந்த திராவிட கட்சிகளை நீங்கள் எதிர்த்து அரசியல் பண்ணீங்களோ அவங்கக்கிட்ட நீங்கள் ஆதரவு கேட்குறீங்க. நீங்கள் கேட்குறது தப்பே இல்லை, உங்களோட கட்சி உங்களோட நிலைப்பாடு எல்லாம். ஆனால் இப்போ செய்த சமரத்தை சமரசத்தை இருபத்தி ஒன்றில் நீங்கள் பண்ணியிருக்கலாமே, இப்போ மக்களவை தேர்தலில் இருபத்தி நாலில் பண்ணியிருக்கலாமே.
புரியுது.
அப்போ ஒரே ஒரு இடைத்தேர்தலில் நீங்கள் வந்து இறங்க வேண்டிய அவசியம் என்ன? இது என்ன மாதிரியான சரியான அரசியல், என்ன மாதிரியான ஒரு மதிநுட்ப அரசியல்? இதில் வந்து ஒரு சாணக்கியத்தனம் இருக்கிறதா நான் கருதுகிறேன். ஏன்னா கூட்டணிக்கு போகிறது தான் சாணக்கியத்தனம். ஆனால் அது இடைத்தேர்தலில் எதுக்கு? இருபத்தி ஒன்றுலேயே பண்ணியிருக்கலாம், இல்லை மக்களவை தேர்தலில் பண்ணியிருக்கலாம். இப்போது இவங்க எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா முதலமைச்சராகிறது தான் அதிகாரம்னு நினைக்கிறாங்க. அது அல்ல. பாராளுமன்ற உறுப்பினரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதிகாரமுள்ள பதவி, சட்டமன்ற உறுப்பினர் அதிகாரமுள்ள பதவி, வார்டு கவுன்சிலர் ஒரு அதிகாரமுள்ள பதவி.
ம்.
நீங்கள் அந்த அதிகாரத்தை நோக்கி நகரும்போது இங்கே வந்து சாணக்கியம் ரொம்ப ரொம்ப முக்கியம், சாணக்கியத்தனம் முக்கியம். நீங்கள் அதை விட்டுட்டு எப்போல்லாம் விட்டுட்டீங்கன்னா இருபத்தி ஒன்றில் விட்டுட்டீங்க. நான் மீண்டும் கூட சொல்கிறேன், seeman அவர்கள் வந்து ஆதரவு கேட்கறத நான் கிரிட்டிசைஸ் பண்ணல, விமர்சிக்கலை, ஆனால் சரியான்னு மட்டும் பாருங்கன்றேன். நீங்கள் அதை இருபது இப்போ கேட்குற இந்த ஆதரவு வந்து நீங்கள் அப்போ கேட்டுக்கலாம். இப்போ நீங்கள் என்ன நீங்கன்னா அவங்க போட்டியிடலை,
அதனால
அதை எனக்கு கொடுங்கண்ணா, இது பலவீனம் இல்லை. நீங்கள் சாப்பிடல, எனக்கு அந்த சாப்பாடு கொடுங்கண்ணா அப்படி கேட்குற மாதிரி இருக்குல்ல. நீங்கள் வீணாக தானே போட்டுறீங்க கொட்டுறீங்கன்னு. இது வந்து அந்த அரசியல் கட்சி அதிமுகவும் தேமுதிகவும் ஒரு முடிவு எடுக்கிறாங்க, புறக்கணிப்பு. நீங்கள் தேர்தலை வந்து புறக்கணிக்கிறோன்னு வந்து இப்போ தான் வருது ஜெயக்குமார் வாயில.
ம் ம்
நான் ஏற்கனவே சொல்லிட்டு இருக்கிறேன், ஒரு அரசியல் கட்சி வந்து அந்த இடத்துல வந்து அது யாருன்னா இருக்கட்டும், தாவேக்காவுக்கும் அதான் சொன்னேன், நீங்கள் அரசியல் கட்சியில் நீங்கள் போட்டியிடலை போட்டியிடலைன்னு சொன்னாலே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கும் ஆதரவு இல்லை, போட்டியிடலைன்னு சொன்னால் அப்போ உங்களுக்கு உங்களுடைய நிர்வாகிகள் யாருக்கு வாக்களிப்பாங்க? நான் கேட்குறேன், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விக்கிரவாண்டியில் இருக்கிற அதிமுகவோட ஒரு ஒன்றிய கவுன்சிலரை யாரோ ஒரு பதவியில் இருக்கிற வட்ட செயலாளர் எடுத்துங்க, அவர் யாருக்கு வாக்களிப்பார்? இதுக்கு விளக்கம் அளிக்கணுமா வேண்டாமா?
கண்டிப்பா.
அப்போ விளக்கம் அளிக்கலை. இப்போ seeman அவர்கள் ஆதரவு கேட்ட பிறகு என்ன சொல்றேன், நாங்கள் தேர்தலை புறக்கணிக்கிறோம் சொல்கிறது யாரு? ஜெயக்குமார். இந்த அறிவு முதல்ல இருக்கணும். யாராலும் எந்த கட்சியாக இருந்தாலும் சொல்கிறேன், நீங்கள் அதிமுக இருக்கட்டும், தேமுதிகவாக இருக்கட்டும், இல்லை தாவேக்காவாக இருக்கட்டும், நீங்கள் போட்டியிடல, ஆதரவு யாருக்கும் இல்லைன்னு சொல்லிட்டீங்க. உங்களுடைய நிர்வாகி யாருக்கு வாக்களிப்பாங்க? உங்களோட நிர்வாகி மட்டும் சொல்லுங்கள். முக்கிய நிர்வாகிகள் இருப்பாங்கல்ல, அவங்க யாருக்கு வாக்களிப்பாங்க சொல்லணுமா இல்லையா? அப்போது அதுக்கு தான் நான் என்ன சொன்னேன்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் ஆதரவு அளிக்கலை, வந்து நான் வேட்பாளர் நிறுத்தலை, யாருக்கும் ஆதரவுனா தேர்தலை புறக்கணிக்கிறேன்னு சொல்லணும்.
ம் ம்
தேர்தலை புறக்கணிக்கிறேன்னு சொன்னால் அங்கே விழக்கூடிய வாக்கு சதவீதம் என்னன்றதை பார்க்கணும்.
ஓகே
அப்போ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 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 மாற்றம் ஏற்படும். நான் போட்டியிடல, நான் யாருக்கும் ஆதரவு அளிக்கிறேன்னு சொன்னால் விழக்கூடிய வாக்குகள் வந்து யாருக்கு விழும்? இப்போ அவர் என்ன பதறாரு கேட்டால், seeman கேட்டினா இது வந்து பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒரு வேளை வந்து சாதகமாயிடுமோன்னு அவர் நினைக்கிறார்.
ஓகே
அப்போ அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நான் சொல்ல கேட்டேன்னா எனக்கு ஆதரவு அளிங்கன்னு கேட்குறாரு. அது என்ன கேட்டால் வந்து சீமானுடைய தவறான அரசியல்.
ஓகே
நீங்கள் மதி நான் மதிநுட்பமான அரசியல்னா, இப்போ seeman வந்து அவருடைய அரசியல் மதிநுட்பம்னா கூட்டணிக்கு போகிறது மதிநுட்பம், கூட்டணிக்கு போகிறது. ஏன்னா இங்கே அரசியல் களம் மாறிக்கிட்டே இருக்குது. இதை சொன்னால் நாம் தமிழர் seeman தம்பிங்கெல்லாம் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவன் முட்டாள் மடையன் எல்லாம் சொல்லுவானுங்க. ஆனால் உண்மை என்னன்னு கேட்டிங்கன்னா இங்கே இயக்கம் கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் இயக்கம் கிடையாது, கட்சி.
கட்சி
தேர்தல் அரசியலில் இருக்கிறீங்க. நீங்கள் இப்படியே இருந்தீங்கன்னா அடுத்தடுத்து வரவன் ஏறி மிதிச்சுட்டு போயிட்டே இருப்பான். கமல்ஹாசன் தான் ஒரு மிதி மிதிச்சான், கீழே போயிட்டீங்க. அடுத்து seeman இப்போ vijay வராரு, மிதிப்பார், நீங்கள் கீழே போயிடுங்க. இப்படி மிதிச்சுட்டே தான் நீங்கள் கீழே இருந்துகிட்டே தான்.
இப்போ என்னோட கேள்வி அதுதான் சார், என்னன்னா இப்போ இத்தனை தேர்தல்களில் வந்து கூட்டணியே கிடையாது அப்படின்னு தனித்து தான் போட்டி அப்படின்னு சொல்லி தான் அது ஒரு கட்சி, ஒரு பெரிய கட்சியாகவே seeman அவர்கள் வளர்ந்து வந்திருக்கிறாங்க. நாம் தமிழர் அப்படின்னு கேட்டாலே அது வந்து ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சி அந்த அளவுக்கு மாறிடுச்சு. வாக்கு சதவீதமும் முன்னைக்கு இப்போ ஏறி இருக்கு. ஆனா இப்போ வரக்கூடிய அடுத்த இருபத்தி ஆறு தேர்தலில் வந்துட்டு கண்டிப்பா கூட்டணி இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது Vijay அவர்களுடைய தமிழக வெற்றி கழகத்தோட ஒரு கூட்டணிக்கு பேச்சுவார்த்தைகள் போய்கிட்டு தான் இருக்கு. ஏன்னா அவர் திராவிட கட்சிகளுக்கு எதிராக தான் வந்து அவருடைய அரசியல் இருக்க போகுது அப்படின்னு ஒரு விஷயம் சொல்றாங்க. ஸோ இப்போ இவங்களோட கூட்டணி அப்படின்னு ஒரு பேச்சு அடிபட்டுட்டு இருக்கும்போது இந்த இடைத்தேர்தலில், விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் ஒரு ஆதரவு கேட்குறாங்க, அதுக்கான முன்னோட்டமா இதை எடுத்துக்கலாமா?
முதல் முன்னாடி இப்போ ஒரு ஆதரவு கேட்கறது இருந்தால் யார்கிட்ட கேட்டிருக்கணும் அப்படின்னா தவெக கிட்ட தான் கேட்டிருக்கணும். ஆனால் ஒரே நிலைப்பாடு தானே, அதிமுகவுக்கும் ஒரே நிலைப்பாடு தான், இவங்களுக்கும் தாவேக்காக்கும் ஒரே நிலைப்பாடு தான். ஆனால் தவெகவை இவர் கேட்கவே இல்லை, சரிங்களா? ஒரு பக்கம் நான் கேட்டேன்னா வாழ்த்து செய்தியை பெருசாக போட்டார். வாழ்த்து செய்தியை பெரிய அளவில் சரித்திரம் படைக்க வரீங்க, அது வரீங்க, இது வரீங்க எல்லாம் போட்டிருக்கிறார். அந்த சரித்திரம் படைக்க வர தம்பிக்கிட்டேயே இவர் வந்து ஆதரவு கேட்டால் அவர் கேட்கவே இல்லை. இன்னொரு பக்கம் ஏடிஎம் கிட்ட ஆதரவு கேட்குறாரு. இதை நான் எப்படி பார்க்குறேன்னு கேட்டிங்கன்னா, vijay அவருடைய அரசு அந்த அரசியல் வருகை இருக்கு இல்லையா, அது அது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பல மாற்றங்களை ஏற்படுத்தியிருக்கு.
ம் ம் ம்
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து vijay அவர்கள் எனக்கு நான் தெரிஞ்ச வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் புரிஞ்சிட்ட வரைக்கும் நான் சொல்லிக்கிட்டேன்னா, vijay அவர்கள் வந்து ஒரு ஒரு வந்து பார்த்தீங்கன்னா seeman அவரோட கூட்டணியில் சேர்றதுக்கான அந்த என்ன மிகவும் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்வமாக இருக்கிறாருன்றது உண்மை.
ம்
ஆனால் அதில் இருக்கிற புஸ்ஸி ஆனந்த் இவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், இல்லை நீங்கள் வந்து பொது கட்சியோட பொதுச் செயலாளர் அவர் என்ன சொல்கிறாருன்னா, நம்ம வந்து seeman கிட்ட போகிறத விட நம்ம எடப்பாடி கிட்ட போயிடலாம் அப்படின்ற ஒரு அங்கே வந்து கேட்டால் ஒரு அங்கேயும் ஒரு முக்கோண அரசியல் இருக்குது.
ம்
ஆனால் வந்து vijay அவர்கள் seeman அவர்கள் ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா இணையத்தில் ஆர்வமாக தான் இருக்கிறாங்க. ஆனால் புஸ்ஸி ஆனந்த் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவோட போகிறது தான் நமக்கு சரியாக இருக்கும்ன்ற மாதிரி சொல்கிறார். ஏன்னா நீங்கள் இங்கே போ வந்து seeman போனோம்னா யார் வந்து முதலமைச்சர்னு ஒன்று இருக்கும்.
புரியுது.
அங்கே போனாலும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த முதலமைச்சர் போட்டி வந்தாலும் அங்கே வந்து ஆந்திர அரசியலை வந்து ஒரு ஒப்பிட்டு அவரை சமாதானப்படுத்துகிறாங்க. யாரா vijay Chandrababu Naidu ரேஞ்சுக்கு எடப்பாடியும் பவன் கல்யாண் ரேஞ்சுக்கு வந்து vijay வச்சு அங்கே வந்து அவர் அவரை சமாதானப்படுத்துகிறாங்க. ஆனால் இங்கே வந்து நீங்கள் நம்ம நாம் தமிழரோடு போனோம்னா நம்ம வந்து பார்த்தோன்னா இருக்கிற இந்த நம்மக்கிட்ட இருக்க இளைஞர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே அவங்கக்கிட்ட போய் ஐக்கியமாயிடுவாங்க அப்படின்னு.
ஓகே.
ஆனால் வந்து seeman என்ன நினைக்கிறாருன்னா, எடப்பாடி கிட்ட வந்து vijay போய் ஐக்கியமாயிட்டார், அப்படி ஒரு கூட்டணி வந்துச்சுன்னா காங்கிரஸோட வந்து இணைஞ்சு கூட்டணி வந்துச்சுனாக்கா எதிர்காலத்தில் இவருக்கு சிக்கல் இருக்கும்.
ம்
ஏன்னா இரண்டு தேசிய கட்சிகளுமே வந்து seeman உடைய வளர்ச்சி வந்து ஆபத்தானதுன்னு சொல்கிறாங்க. அப்போ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ வந்து நான் நினைக்கிறாருன்னா வந்து சித்தப்பாவோட போயிடலாம், இப்போவே ஒரு முதல் ஒரு ஒரு அச்சாரமாக இருக்கட்டும் அப்படின்னு நினைக்கிறாரு. ஸோ vijayயோட அரசியல் வந்து இங்கே பல மாற்றங்களை வந்து ஏற்படுத்துது. அதை தாண்டி இன்னும் கொஞ்சம் பேர் seemanோட வந்து vijay சேரவே கூடாதுன்றதுல வந்து இப்போ பழ கருப்பையா நேற்று இரவு கூட போய் சந்திச்சு தான் சொல்கிறாங்க vijay கிட்ட.
ஓகே ஓகே
சந்திச்சுன்னு கேட்டால் நீங்கள் வந்து vijay கிட்ட போகாதீங்க, ராகவா லாரன்ஸ் ஃபோன் போட்டு வந்து பேசும்போது vijay கிட்ட seeman கிட்ட நீங்கள் போகாதீங்க, இப்படி வந்து vijay வந்து ஒரு என்ன சொன்னால் ஒரு ஒரு அச்சுறுத்துற மாதிரி நடந்துகிட்ருக்கு. ஆனால் ஒரு vijay மட்டும் கேட்டால் ஒரு கூட்டணி விரும்புகிறான்றது மட்டும் ஹண்ட்ரட் பர்சன்ட் கன்ஃபார்ம்.
ம் ம்
கூட்டணி விரும்புகிறார். அந்த கூட்டணி வந்து யாரோட அமையிறது, அவருடைய தலைமையில் வந்து கூட்டணி அமைக்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா வந்து மற்ற கட்சிகள் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி. இதே எடப்பாடி தலைமையிலன்னு கேட்டால் இவர் கூட்டணி போனால் மற்ற கட்சிகளும் வரும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ என்ன சிக்கல் என்னன்னு கேட்டால் vijayயோட பலம் எவ்வளோ என்பது அவருக்கே தெரியாது.
ஏன்னா தனித்து போட்டிட்டு வாக்கு சதவீதம் பெறலை.
ஓகே.
பிரசாந்த் கிஷோர் சொன்னார் இருபத்தோரு பர்சன்ட் சொன்னார், இன்னும் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு பர்சன்ட் சொன்னாங்க, இன்னும் சில பேர் பதினஞ்சு பர்சன்ட் சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு அட்டம்ப்டில் என்ன தான் வந்து முட்டி மோதினாலும் தனித்து நின்னா பத்து சதவீதம் தான் வரும். ஆனால் தனித்து நின்று இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நம்முடைய பலம் பலம் பலவீனம் ரெண்டுத்தையும் காட்டுறதை விட ஒரு பெரிய கட்சியோட முதல் கட்டமாக கூட்டணிக்கு போகிறது தான் பெட்டரு அப்படின்னு வந்து ஒரு நினைக்கிறாரு vijay.
ஓகே.
ஸோ இப்படியான சூழ்நிலை கேட்டினா இப்போ இங்கே வந்து சீமானும் தடுமாற ஆரம்பிச்சிட்டாருன்றது தான் நம்ம இங்கே ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம்.
நிதர்சனம். ம்.
ஏன்னா அவர் ஆதரவு கேட்டது வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு பலவீனம்.
ம்.
ஆதரவு இப்போ கேட்டிருக்கக்கூடாது. இந்த இடைத்தேர்தல் எதுக்கு கேட்கணும்? இந்த ஆதரவு நீங்கள் அதோடன்னு கேட்டால் நம்ம வந்து ஆதரவுன்றது தான் கூட்டணி, எல்லாம் ஒரே லாங்குவேஜ் தான். நீங்கள் அதோட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மக்களவைத் தேர்தலே கூட்டணி போட்டிருந்தா கூட பார்த்தீங்கன்னா பத்து சீட்டு கொடுக்கறதுக்கு தயாராக இருந்தாங்க. அப்போ களமாடி இருந்தாங்கன்னாக்கா இப்போ வந்து அண்ணாமலை சொல்கிற மாதிரி வாக்கு சதவீதம் எக்கச்சக்கமாக காட்டியிருக்கலாம்.
ம்.
அதையும் இவர் செய்யவே இல்லை. ஸோ வாய்ப்பு கிடைக்கும் போது நழுவு விட்டுட்டு அதுக்கப்புறம் வாய்ப்பே இல்லாத போது போய் கேட்கறது அர்த்தமே இல்லை. இங்கே எப்படியும் முதல் வந்து பார்த்தீங்கன்னா திமுக தான் வந்து ஜெயிக்க போகுது. யார் என்ன பண்ணாலும் திமுக தான் வந்து
வின் பண்ண போறாங்க.
ஃபஸ்ட்டு அவங்க தான் வரப்போகிறாங்க.
ம்.
இரண்டாவது இடம் யாருக்குன்றதுல வந்து இவர் வந்து முட்டி மோதல்னு நினைக்கிறார். அதுக்கு எப்படி இவங்க விடும் அவ்வளோ ஈஸியாக விட்டுருவாங்களா? இப்போ அதிமுக விடாது, பாட்டாளி மக்கள் கட்சி வேணாலும் விடுவாங்க. ஏன்னா பல முறை நம்மளை அலக்கழிக்கப்பட்டோம், நம்ம வந்து பல முறை கூப்பிட்டோம், வந்து பார்த்தீங்கன்னா வந்து பேச்சுவார்த்தைக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஒத்துக்கலைன்ற அந்த ஒரு மனக்காயம் இருக்கும் இல்லையா?
கண்டிப்பா.
அதனால் வந்து அதுக்கான வாய்ப்பு இல்லை.
Okay sir. So இன்னைக்கு நேர்காணலில் கலந்துக்கிட்டு நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி ஜெய்சங்கர் சார்.
நன்றி நன்றி மேடம்.